ஒரு காலத்தில், மிகவும் மிகவும் பழைய காலத்தில், தொலைதூர நாட்டொன்றில் ஒரு மன்னரும் ஒரு ராணியும் ஆட்சி செய்து வந்தனர். அந்த ராணி மிகவும் கனிவும் அழகும் உடையவராக இருந்ததால் அந்த இராச்சியத்தின் அனைத்து மக்களும் அவரை நேசித்தார்கள். ராணியின் வாழ்வில் இருந்த ஒரே துயரமான விஷயம், அவள் ஒரு குழந்தைக்காக ஏங்கினாலும் அவளுக்கு குழந்தை இல்லை. ஒரு குளிர்கால நாளில் ராணி கருங்கட்டை அவரை ஜன்னலின் அருகில் வந்து கம்பளி துணிகளை நெய்து கொண்டிருந்தாள். திடீரென்று ஒரு அழகான பனிப்பறவை ஜன்னலில் வந்த அந்த ராணியை பயமுறுத்தியது. அந்த பறவையை நோக்கி பார்த்தபோது ராணியின் கவனம் திசை திரிந்து தவறுதலாக அவள் தன் விரலை ஊசியால் குத்திக் கொண்டாள். ஒரு இரத்த துளி ஜன்னலுக்கு வெளியே நோக்கி நின்று கூர்ந்தது. குழந்தையின் முகவடிவில் மாறியது. இதைக் கண்டு ராணி ஆச்சரியப்பட்டாள். ஐயோ பனிதேவனே என்று கூறினாள். பனி போல் வெள்ளையான தோலுடனும் இரத்தம் போல் சிவந்த உதடுகளுடனும் கருமையான தலைமுடியுடனும் ஒரு பெண் குழந்தை எனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதற்கு பிறகு விரைவிலே ராணி கர்ப்பமாகினாள். ஆனால் அதே நேரத்தில் அவள் உடல் நலம் குன்றத் தொடங்கியது. பல மருத்துவர்கள் அவரை குணப்படுத்த முயன்றாலும் ராணியின் நிலை மேம்படவில்லையோ. கண்ணே, கவலைப்படாதே, சீக்கிரமே நீ நல்லாயிடுவாய், நம்பிக்கையை இழக்காதே, கடவுள் மேல நம்பிக்கை வை, குழந்தை பெறணும்னு நம்ம கனவு நிறைவேறப் போகுது. ஆமா கண்ணே, நல்லதையே எதிர்பார்க்கிறேன். பனி கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்காரு, எதுவும் தப்பா நடக்காது. விரைவில் வசந்த காலம் மலர்ந்தது. குழந்தை வருவதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருந்தனர். நாட்கள் நெருங்க நெருங்க ராணி மேலும் மேலும் நோய்வாய்ப்பட்டாள். அது ஒரு பிரகாசமான காலை பொழுது அன்று முழு குளிர்கால பனியையும் உருக்க வேண்டும் போல சூரியன் பிராசித்துக் கொண்டிருந்தது. ராணி ஒரு அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அவளுடைய தோல் பனி போல வெண்மையானது, உதுடுகள் இரத்தம் போல சிவந்தது, முடி கருங்காலி போல கருப்பு. என் ராணி, நீங்க எனக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு விலை மதிப்பற்ற பரிசை கொடுத்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, உங்க எல்லா ஆசைகளையும் நான் நிறைவேற்றுவேன் நன்னிரன்பே. ஆனா இப்போ என் சின்ன குழந்தையோட நேரம் செலவிட முடியலன்னு தோழுது. நீ பனி போல வெண்மையானவள், நான் உன்னை ஸ்னோ ஒயிட் என்று அழைக்கிறேன். எனக்கு சத்தியம் செய்யுங்கள், மாட்சிமை தங்கிய அரசே, நீங்கள் எப்போதும் என் மகளை கவனித்துக் கொள்வீர்கள், மீண்டும் திருமணம் செய்து கொள்வீர்கள் என்று எனக்கு சத்தியம் செய்யுங்கள். நான் இல்லாமல் வாழ்க்கையில் ஒருபோதும் சோகமாக இருக்க வேண்டாம். அவளை எப்படியாவது நான் எப்போதும் கவனித்துக் கொள்வேன். என் அன்பே, அழகே, என் ராஜா, விடை பெறுகிறேன் என் அன்பே, விடை பெறுகிறேன். ஓ என் அன்பே, தயவு செய்து என்னை தனியாக விட்டு விடாதே. சில வருடங்களாக ராணியின் அகல மரணத்தால் மன்னர் மிகவும் வருத்தப்பட்டார். அவரே ஸ்னோ ஒயிட்டை கவனித்துக் கொண்டார். ஆனால் பெரும்பாலான நேரங்கள் மன்னர் ராஜ வேலைகளில் மும்முரமாக இருந்தார். பலரும் அகவை வளர்த்து பலட்டு ஒளி அனுப்பாரு தாய் தேரன் என்னும் பவை அவர் ஒரு தாய். எனவே அவர் மீண்டும் திருமண செய்திக்குள்ள உறுதி செய்தார். புதிய ராணி அருமரமாக இருந்தார். நதி அவள் உதவும் அவளிடம் நிரந்திரம் பலிக்கிற வாரகம் உடமும் உமை காஜாலை தக்கப்படுத்தினான். அவரிடம் அருமாயக்கென் மாறியின் இருந்தது. அது உண்மையில் சக்தி.
போது வேண்டுமானாலும் பரிமை புல்லரிரும் முகரது என்னென்பார கண்மாரியா சுவரில் இருக்கும் பின்னாரி ஏறலாரிலும் தரவாகதரி ஓ என்றாடி நீங்கள் எல்லாரிலும் மிகவும் மனதானவள். ஆ ஓ நின்னைய மொத்தரந்தே நீகேதை நேரும் செல்ல செல்ல சோய் புண்டை அழகாகவும் ஆகியது. அவையெல்லாராகி என்னையிலும் மிகாரனான புன்னகை முட்டாய் காய்த்த பறகை பார்த்து போகை பலானந்தா திண்டாரி சுபரி உரிரத்தந்தாரி உரலிகரையன் மிகவும் அழகானவரியா ஈயம்மாரி. ஸ்னோ வைட் மற்றும் ஏழு குள்ள.